ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு morningvlog பார்க்கலாம். அது நேற்று எடுத்த வீடியோ தான், இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கல. நேற்று மரியா சிஸ்டர் முந்தா நாள் வந்தாங்க, நேற்று போயிட்டாங்க. அவங்க போனதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. 2 நாள் அப்படி தான் இருக்கேன், அப்புறம் சரியாயிடும். அடுத்த டைம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்து வந்துட்டு ஒடிசாவில் வந்துட்டு குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் குளிர்காலத்துக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் நான் மீஷோவில் வாங்கி வச்சுருக்கிறேன். நம்ம அதே என்னன்ட்டு பார்க்கலாம். சரி வாங்க, வீடியோ எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நான் வள வளன்னு பேச விரும்பல. சரி வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ பாருங்கள், மணி என்ன தெரியுமா? மணி 5:30 மணி ஆகுதுங்க. ஆனால் விடிஞ்சிருச்சு பாருங்கள். இங்கே 5 மணிக்கு 4:30 மணிக்கெல்லாம் நல்லா விடிஞ்சிரும். ஆனால் வந்துட்டு யாருமே எந்திரிக்கலை, பூவா எந்திரிக்கலை. மரியா சிஸ்டர் தூங்குறாங்க, தூங்கட்டும். சரி நம்ம வெளியில் வந்து பார்க்கலான்னு பார்த்தா பனி செம்மையாக அப்படி இப்போ மழை மாதிரி பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். புகையாக இருக்குதா? இப்போ தான் ஆரம்பிக்குது, இன்னுமே இருக்குது. இதை விட பயங்கரமாக பனி பெய்யும். இங்கே ஒடிசாவில் வந்துட்டு ரொம்ப பனிக்காலம் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். வெயில் காலத்தை விடலாம் பனிக்காலம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், இருக்க முடியாது. பகல்லையுமே சரி நடுங்கிக்கிட்டே இருக்கணும். விறகு மூட்டி அதுக்கப்புறம் தான் நாங்கள் குளிர் காஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி சூழ்நிலை தாங்க ஏற்படும். பார்க்கலாம் போக போக வீடியோவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பனிக்காலம் ஆரம்பித்தாலே ஒரு பயம்தான் எனக்கு. மரியா சிஸ்டரோட நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் வெளியில் உட்காந்து, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல. கொஞ்சம் பனி கொஞ்சம் கம்மியாயிருச்சு பாருங்கள், வெயில் வந்ததுக்கப்புறம். அப்புறம் வந்துட்டு கோலம் போடுவாங்க இங்கே. நம்ம ஊரில் மார்கழி மாதத்தில் கோலம் போடுவாங்க, அதே மாதிரி தாங்க இங்கே மார்கழி மாதத்தில் கோலம் போடுறாங்க. இங்கே வந்து மார்கழி மாதம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊருக்கும் ஒடிசாவுக்குமே சரி ஒரு மாதத்துக்கு முன்ன பின்ன வருங்க. நமக்கு ஒடிசாவில் வந்துட்டு ஒரு மாதம் முன்னாடி வந்துடும். மார்கழி மாதம் ஆரம்பிக்குது இங்கே. இப்போ நம்ம ஊரில் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க போகுது. அப்படித்தான். இதனால் நாங்கள் மார்கழி மாதம் ஆகிட்டோம் கோலம் இங்கேனா வாசல்கிட்டலாம் கோலம் போட மாட்டாங்க. இந்த மாதிரி துளசி செடிக்கிட்ட மட்டும் தான் கோலம் போடுவாங்க. அதுவுமே எப்படின்னாக்க கலர் பொடி மட்டும்தான் போட சொல்லுவாங்க. எங்கேயுமே நான் பார்த்துருக்கேன், எல்லார் வீட்லேயுமே கலர் பொடியால் மட்டும்தான் கோலம் போட்டிருக்கு. வெள்ளை மாவில் வச்சு கோலம் போட மாட்டேங்கிறாங்க, அதை யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. நான் வந்துட்டு அப்படி இல்லை, வெள்ளை வந்துட்டு கலர் பொடிக்கு ஹைலைட்டை வெள்ளை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு வெள்ளை மாவில் போட்டேன். வெள்ளை மாவு இல்லை, பச்சரிசியில் அரைச்சி நான் சலிச்சு எடுத்துகிட்டு வந்தேன். வெள்ளை மாவில் போடுறது தான் அழகாக இருக்கும், கலர் பொடியில் போடுறது நல்லா இருக்காது. வேணால் நம்ம லைட்டாக கலர் கொடுத்துக்கலாம், அவ்வளோதான். இது வந்துட்டு கார்த்திகை மாதம். இது வந்து மார்கழின்னு ஆரம்பிக்கலை, கார்த்திகை லாஸ்ட்டு 5 நாள் வச்சு போடுவாங்க. அது மாதிரி தான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையுமே சரி மார்கழியில் கோலம் போட ஆரம்பிக்க மாட்டாங்க, கார்த்திகையிலே போட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே 5 நாள் வச்சு போடுவாங்க. அது மாதிரி தான் இந்த மாதத்து லாஸ்ட்லேயே மகாலட்சுமி பூஜை நடக்கும். மகாலட்சுமி வந்துட்டு அது கொஞ்சம் ஒடிசாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸான பூஜை அது. ஆல் டிஸ்ட்ரிக்குமே ஒடிசாவில் வந்துட்டு அந்த பூஜையை கொண்டாடுவாங்க எங்குமே. அதுவுமே இந்த மார்கழி லாஸ்ட்டில் தான் வரும். பாருங்கள், துளசிக்கு வந்துட்டு சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடித்து இதுக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. நாங்கள் பெயிண்ட் அடிக்கல, சுண்ணாம்பு மட்டும் தான் நாங்கள் அடிச்சிருக்கோம்.
இந்த மாதிரி தான். ஆனால் வந்துட்டு நம்ம நான் சூரியன் வரத்துக்குள்ளே நம்ம கோலம் போடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நம்ம வந்துட்டு குளிச்சுட்டு எப்போனாலும் போட்டுக்கலாம். இப்போயே மணி 8 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கு தான் கோலம் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். எனக்கு குளிக்க கொஞ்சம் டைம் ஆகிட்டு, அதனால தான். நம்ம ஊரில் சூரியன் வரத்துக்கு முன்னாடி போட சொல்லுவாங்க. வீடியோ யார் எடுக்கிறோன்னா மரியா சிஸ்டர் பார்த்துட்டே இருந்தாங்க. சரி நான் வீடியோ எடுக்கிறேன் உமான்னாங்க. சரி எடுங்க சிஸ்டர் அப்படின்னேன். அதான் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. இது வந்துட்டு நான் எங்கள் வீடு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா அந்த துளசி செடி இந்த மடம் இருக்குல்ல, அதுவுமே நாங்கள் கொஞ்சம் அழகாக நாங்கள் கட்டிடுவோம். நல்லா படியெல்லாம் வச்சு மேலே அழகாக கட்டிடுவோம். இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்குது, உடஞ்சி போச்சுங்க. நான் வந்த புதுசில் கட்டினது, நான் தான் கட்ட சொன்னது. இங்கே வந்துட்டு மடம் வந்துட்டு துளசி செடி அது மட்டும் தான் வச்சுருந்தாங்க. நான் தான் இந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் நான் வைக்க சொன்னேன். இது கட்டியுமே இது வந்துட்டு 2 வருஷம் ஆயிடுச்சு, உடஞ்சி போச்சு எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. ஏதோ ஓரளவுக்கு ஒரு 5 நாள் மட்டும் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவங்க வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க.
நம்ம வேலை சமைக்க சாப்பிட, நம்ம வேலை சமைக்கணும்
சாப்பிடணும்.
சாப்பிடணும். ஓ என்னையா என்னாச்சு? இதான் கரெக்டாக.
சரி போயிட்டு வாங்க.
பை.
நானும் போயிட்டு வரேன். பாய்.
நீ எங்கே போக போகிற?
உங்கள் வீட்டுக்கு தான் வர போகிறேன். நான் மட்டும் எங்கே இருக்கிறேன்?
அவளை மார்ச் ஏப்ரலில் தான் கூட்டிகிட்டு போகணும். அப்போ அவள் தமிழ்நாடுலாம் கிளம்ப மாட்டா. அந்த டயத்தில் கண்டிப்பாக அவளை வந்து கூட்டிகிட்டு போகணும். அண்ணன் இருப்பாங்க, அண்ணன் பூவோ, அதுக்கப்புறம் உமா, 3 பேரையும் கூட்டிகிட்டு போகணும். உமா
எனக்கு இது கூட பரவாயில்ல, கடவுள் உண்மையிலே இவ்வளோ பக்கமாவது நீங்கள் உங்கள் வீடு.
நான் வருவேன். அவள் சொல்கிறா, நான் அடிக்கடி வருவேன். நான் ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாச்சும் வருவேன். இருக்க முடியாட்டினாலும் காலையில் வந்துட்டு அப்புறம் சாயங்காலம் இந்த டயத்தில் ஒரு 4 மணி போலனாலும் கிளம்புற மாதிரி பார்ப்பேன். அவள் லூஸு, அதனால அவள் பேசுவாள்.
சரி ஓகே, பத்திரம் போயிட்டு.
நான் வருவேன் கண்டிப்பாக.
சரி பத்திரம் போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன். நீ தம்பி பார்த்துக்கோ.
எல்லாருக்கும் பாய். எல்லாருக்குமே பாய். நானும் போகிறேன். வாங்க சார், நம்ம போகலாம் வாங்க.
எங்கே போக போகிற? இப்படி நம்ம போகலாம் வா.
இது வந்து பேம்பஸ் தான், மீஷோவில் தான் வாங்கினது. இதுவுமே பூவாக்குமே இருக்குது, பேம்பஸ் இருக்குது. இருந்தாலுமே ஸ்டாக் இருந்தாலுமே நான் வந்து வாங்கி ரெடியாக வச்சுக்குவேன். ஏன்னா ஆஃபரில் போட்டால் நான் உடனே வாங்கிடுறது. அதுக்கப்புறம் நம்ம வாங்கினா அந்த ரேட்டு வந்துடும், பழைய ரேட்டுக்கு வந்துடும். அதனாலே நான் வாங்கி வச்சுக்கிடுவேன். இது ஒன்று நான் வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து தீபாவளியோடு நான் வந்துட்டு போட்டது. இப்போ லேட் பண்ணுறாங்க வர வர. மீஷோவில் வந்துட்டு இது வரவே 2 வாரம் ஆயிடுச்சு. இதை விட இன்னொரு பார்சல் ஒன்று போட்டேன், அது வரவே இல்லை. அப்புறம் அதுக்கிட்ட நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ரிட்டன் கேன்சல் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு எனக்கு வந்துட்டு டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில டைமில் லேட் பண்ணிடுது இந்த மீஷோ. ஆனால் மற்றபடியெல்லாம் நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்கே தான் நான் மாட்டி வச்சுக்கிறது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது பூவாவுக்கு. அடுத்து இது முடிஞ்சப்போ அடுத்து வாங்கி வச்சுக்குவேன். நைட் டைமில் யூரின்லாம் போட்டால் சளி பிடிச்சிக்குது, அதனால தான் நான் போட்டு விட்றது. அடுத்து வந்து பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சுல, ஸ்வெட்ரு வாங்கியே ஆகணும். பூவாவுக்கும் எனக்குமே வாங்கணும். ஆனால் எனக்கு வந்துட்டு வரவே இல்லைங்க. 2 வாரத்துக்கிட்ட ஆகுது, எனக்கு வரல. பூவாவுக்கு வந்துருச்சு. பூவாவுக்குமே வந்துட்டு கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு கரெக்டான சைஸ் தான். சின்ன சைஸு ஸ்வெட்டரெல்லாம் பூவாவுக்கு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு போட முடியலை. பூவாவுக்கு 2 வயசு ஆயிடுச்சு. அதனால் நம்ம புதுசாக எடுத்தாகணும்ல. அதனால் பூவாவுக்கு நான் புதுசாகவே எடுத்துட்டேன். நல்லாயிருக்கு பாருங்கள், உள்ள சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நான் எப்போயுமே ஸ்வெட்ரு வாங்கினேன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு வருங்க, அது உடம்புல ஒட்டிக்கும். ஆனால் இதில் வரலை பாருங்கள். நல்லா இருக்குது உண்மையில, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு ஹார்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், அழகாக ரெட் கலரில். அதுவுமே அழகாக இருக்கும். போட்டால் பூவா போட்டு விட்டால் பூவா பயந்துக்கிறான். அடுத்து பேண்ட்டு பாருங்கள், எலாஸ்டிக்கெல்லாம் இப்போ வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, போட்டுக்கலாம். கஃப் வச்சது தான். உண்மையில நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இந்த ஸ்வெட்டர் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது மனசுக்கு. நம்ம ஏதாவது ஒரு பொருள் எடுத்தால் மனசுக்கு திருப்தியாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு நல்லா இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும் எனக்கு. ஆனால் இது அப்படி இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் எனக்கு தான் இன்னும் வரலை. நான் எனக்கு இப்போ நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு வந்துட்டு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் 4 நாளில் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து எப்பயுமே தெரியுமில்ல, பனிக்காலம் ஆரம்பித்தா என்ன ஆகுன்ட்டு உடம்பெல்லாம் அப்படியே ட்ரை ஆகிடும்ல, அந்த மாதிரி ஆகிடும் வெள்ளை வெள்ளையாக. அதுக்காக தான் நான் பாடி லோஷன் 2 வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து ஆலிவேரா, இன்னொன்று வந்து டால்மெண்ட் வாங்கியிருக்கேன். 2 இது நல்லாயிருக்கும். ஆனால் நான் யூஸ் பண்ணதில்லை. நான் பார்த்துருக்குறேன், விளம்பரத்தை தான் பார்த்தேன், மற்றபடி நான் யூஸ் பண்ணலை. நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே எனக்கு நல்லாயிருக்குன்னு தான் தோணுது. நம்ம உடம்புல மாய்ஸ்சரைசர் வந்து 24 மணி நேரம் தாக்கு பிடிக்கணும் இதில் போட்டிருக்கு. பார்க்கலாம், 24 மணி நேரம் தாக்கு பிடிக்கும். நமக்கு அப்படியே இருக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க பனிக்காலத்தில். அதனால் சொல்கிறேன். நமக்கு ஒரு நாள் ஆனால் பரவாயில்ல, ஒரு டைம் போட்டால் நம்ம பனி உடம்பு அந்தளவுக்கு ரொம்ப இழுக்குங்க. அப்படியே அந்தளவுக்கு பனி ரொம்ப ஒரு மாதிரி உடம்பெல்லாம் அப்படியே இழுத்துட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இது வாங்கினது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வெடிகேஷோட ப்ராடக்ட்டு தான். ஆனால் வந்து இதை நான் யூஸ் பண்ணது கிடையாது, நான் விளம்பரம் தான் பார்த்தேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதோட ப்ரைஸ் பாருங்கள். ஒன்று வந்து 300 ரூபாங்க. ஒன்று 300 ரூபா. ஆனால் ரெண்டு வந்து 600 ரூபா. ஆனால் நான் வாங்கினது வந்துட்டு ரெண்டுமே 300 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த மாதிரி தான் ஒரு ஆஃபர் கிடச்சிதுன்னா நான் விட மாட்டேன், உடனே வாங்கிடுவேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு ஒன்று, அண்ணிக்கு ஒன்று. ஏன்னா அவங்களுமே இந்த மாதிரி அவங்க வாசலின்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. இருந்தாலுமே நம்ம இதுவும் கொடுத்து பார்க்கலாம், இதுவும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஓடும். ஏன்னா 3 மாதம் வரலையும் பனிக்காலம் இருக்குமில்ல, அது கரெக்டாக 3 மாதத்துக்கு ஓடும். எனக்கு ஒன்று போதும், ஒன்று அன்னைக்கு கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி திங்கட்கிழமை, லாஸ்ட்டு கார்த்திகை மாதத்தோட லாஸ்ட்டு. நாளைக்கு பௌர்ணமி ஆரம்பிச்சிட்டுனா மார்கழி மாதம் வந்துடுங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி அண்ணி சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எப்போயுமே திங்கட்கிழமை விரதம் இருப்பாங்க கார்த்திகை மாதத்துல. விரதம் இருந்து இன்றைக்கி காலையிலலாம் இந்த ரெட் கலரில் போட்டிருக்காங்க பாருங்கள். அது என்னன்னு தெரியல எனக்கு. அது எப்போயுமே போடுவாங்க, எல்லாருமே போட்டிருக்காங்க பாருங்கள்ல. ஆனால் அங்கேயும் ஆள் வர வச்சு போடுவாங்க. நம்ம வீட்டுக்கு அப்படி தான் ஆள் வர வச்சு தான் போடுறாங்க பாருங்கள். அவங்க வந்துட்டு இப்போ நகமெல்லாம் வெட்டி விட்டு காலில் உள்ள நகத்தெல்லாம் வெட்டி அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தாங்க போடுறாங்க அவங்க. ஆனால் எனக்கு இவங்க தெரியும். எனக்கு இவங்க என் கல்யாணத்துக்கு போட்டு விட்டாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க இவங்க. எனக்கு நான் கூட நான் போட வேண்டாம்னு காலை தொட வேண்டாம், அவங்க வயசுக்கு அதிகமாக உள்ளவங்க அப்படின்னேன். இல்லை அவன் ஸ்வயன்னு சொன்னான். இல்லை அப்படிலாம் கிடையாது, இது போட்டு விடுவாங்க அவங்களோட இது அப்படின்னு சொன்னான். அம்மா பாருங்கள் பொரி வறுக்கிறாங்க. எதுக்கு வறுக்கிறாங்கன்னே தெரியல. நெல் பொரி பொட்ட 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 பொட்டன்னு நல்லா பொரியுதுங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் பொரிச்சது இந்த பொரி. இப்போ யாருங்க இப்போ பொரி பொரிக்கிறா இதில் வந்துட்டு? ஆனால் இதுக்கு முன்னாடி அண்ணி பொரி உருண்டை செய்வாங்க. இந்தமாரி நெல் வறுத்து பொரி உருண்டைலாம் அண்ணி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள் எப்படி பொரியும்னு மட்டும் பாருங்கள்.
ମୁଁ କୁଆଡ଼େ କରୁଥିଲି ମା କଥା ଭାବୁଛି। ତାକୁ କିଏ ଭାବିବ? ତା କଥା ଗୁଡ଼ା ସବୁ ସତ
ଗାଁକୁ ଆସି ଡାକୁଥିଲେ ନା କୁଆଡ଼େ ଗଲେ? ଥୋଇଲେ ଦେଖିବା କେମିତି ତରଳି ଯାଉଛି। ଥୋଉନ
କଣ କହିବୁ?
ତରଳି ଯାଉଛି ଦେଖାଯାଉନି।
ଏ ପ୍ଲାଷ୍ଟିକ ଗୁଡ଼ା ବନ୍ଧା ହେଇଛି।
ହଁ, ତରଳିଯିବ।
କଣ ଜାଣିଛି?
ତତଲା ନୁହଁ, ତରଳିଯିବ।
ଲୁଗା ପାଇବେ ରଖା ପାଇବେ
ସେ ଖାଲି ଗୋବର, ଖାଲି ଗୋବର ଲିପିଛ ଶୁଖିନି। ଶୁଖିଦେଲେ ତଳେ ଭଲ କରି ଓଳେଇକି ପାରିଦେ, ଯୋଉ ପକେଇଦେଲେ ବଢିଆ ହେଇଥାନ୍ତା।
ହଁ।
எப்படி ப்ரஷ் வச்சு போடுறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் போடுவாங்க. இது மாதிரி பண்டிகை, விரதம் இருக்கிறது, சாமி கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமாக இருந்ததுன்னா இந்தமாரி காலில் போட்டுக்குவாங்க. எனக்குமே அண்ணி வர சொல்லியிருந்தாங்க, வந்து காலில் போட்டுக்கோ வா அப்படின்னாங்க. அதனால தான் வந்து பார்த்தேன், போட்டிருந்தாங்க. சரி நம்ம இதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இது வந்து சாமிக்கு தானங்க போடுவாங்க. சாமி காலில் கண்டிப்பாக இது போட்டிருப்பாங்கல்ல, அதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. நானுமே போட்டிருக்கேன், என் கல்யாணத்துக்கு போட்டிருக்கிறேன். அடுத்து ராஜா பண்டிகை வந்தேன்னா போட்டிருக்கிறேன். என்னோடய ஸ்வைன் தான் எனக்கு போட்டு விடுவான். எனக்கு இது ஞாபகம் வருது, எனக்கு ஸ்வைன் ஞாபகம் வருது. ராஜா பண்டிகைக்கு அவன் தான் எனக்கு காலில் போட்டு விட்டான். இந்த மாதிரி போட்டுக்குவாங்க. அங்கே பாருங்கள், அந்த பக்கத்தில் ஒரு சிஸ்டர் உட்காந்துருக்குறாங்களா, அவங்களுமே இந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள்.
அவங்களும் இந்தமாரி நம்மளுமே வாங்கி போட்டுக்கலாம். இந்தமாரி நம்ம ஆள் வர வச்சு, இவங்க இதுதான் போடுற தொழில்னு நினைக்கிறேன். ஆள் வர வச்சு நம்ம போட்டுக்கலாம். இங்கே உள்ளவங்க எல்லோரும் பாருங்கள், நம்ம அம்மா வரையிலும் போட்டிருந்தாங்க, காலில் போட்டிருக்காங்க.
ଉମା ଠିଆ ହେଇଛି, ଆଗ ଲଗେଇ ଦିଅ। ଠିଆ ହେଇଛି, କାନ୍ଦିବ। ତମେ ସେ କାନ ଫୁଲ କେଇ ଟଙ୍କା ନେଲା? 50 ଟଙ୍କା। ମତେ ସେ ମୁଁ ତମେ ପଳେଇଲା ଦିନ ମୁଁ ପଳେଇ ଆସିଲି। ପୁସି କହୁଥିଲେ ଗଲେ ବୋଲି
இப்போ வந்து என்னோடய காலில் தான் போட்டு விட்டுட்ருக்காங்க அவங்க. பாருங்கள், எனக்குமே போட்டு விடுறாங்க. எனக்கு சங்கடமாக தான் ஆகுது. ஏன்னா வயசுக்கு அதிகமாக உள்ளவங்க நம்ம காலை தொடவே கூடாதுங்க நிஜமாக சொல்லப்போனால். ஆனால் எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் வந்து என்ன பண்ணேன், அவங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு நான் போயிட்டேன். ஏன்னா வந்துட்டு நம்ம காலை அவங்க தொடவே கூடாது. அது ஒரு பாவம் தான். அது கண்டிப்பாக சொல்லப்போனால் அது ஒரு பாவம். கொஞ்சம் மனசே இல்லை. நானே போட்டுக்கலான்னு கூட இருந்தேன். ஆனால் வந்து சொன்னாலும் இவங்களுக்கு புரியாது, வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு எல்லோரையும் போடுவாங்க. இன்றைக்கி முடியுதுங்க. இன்றைக்கி இந்த கார்த்திகை மாதம் முடியுது, அதனால தான். சரி ஓகே. பாருங்கள், என் காலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கருப்பு காலுக்கு சிவப்பு கலரில் பெயிண்ட் அடித்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது எனக்கு. இது வந்து நம்ம காலில் போட்டுட்டாங்களா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தட்சணை தான் இது. பச்சரிசி, காசு, பப்பாளிக்காய், பச்சை பயிறு இது வச்சு தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன முறை.
சரி ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.